சொல்லி எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு எதிராக இந்த பிரச்சனை வந்து எவ்வளவு இருக்குது இது வந்து இந்த இடத்துல கேபிள்லாம் இந்த கண்டிஷன்ல இருக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மரு ரெண்டு வருஷமா போட்டாங்க ரெண்டு வருஷம் புதுசாக போட்டாங்க அப்போதுலருந்து கேபிள் யாராவது கம்ப்ளைண்ட் ஆனால் மேலேருந்து இருந்து கேபிள் போட்டு டெம்பரவரியா ரேட் பண்ணி வச்சு போயிடுவாங்க அது நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் கம்ப்ளைண்ட் கொடுத்து போன வாரம் ஜும்மாக்கு மரியல் பண்றதா போஸ்டர் அடிக்கோம் இந்த பிரச்சனை ரோடு பிரச்சனைக்கா போஸ்டர் அடிக்க ஒட்டிருந்தோம் அப்போ ஆஃபீஸர் வந்து போன வாரம் வந்து பேசி இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கல சொல்லியிருந்தாங்க நடவடிக்கையும் எடுக்கல நேற்று திடீர்னு மழை பெய்ஞ்சது இல்லையா மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே இந்த வீடு தான் வந்து அந்த பையனுடைய வீடு வீடு அந்த பையன் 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 என்ன டூ முடிச்சு இந்த டியூஷன் இந்த வழியா வந்து நேற்று மழை பெஞ்ச முழங்கால அளவுக்கு இங்க தண்ணி நின்றுது இங்க ஷாக் அடிக்குது அப்படின்னு உடனே ஃபோன் பண்ணிருக்காங்க அந்த எதிர் வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க யாருமே அட்டன் பண்ணல ஃபோனே அட்டன் பண்ணல சரின்னு ஷாக் அடிக்கிறதுக்காக மக்கள் அங்கங்க நின்றுட்டு அந்த நேரத்துல இங்கே அந்த பையன் இப்படி கிராஸ் வரும்போது இந்த இடம்தான் அந்த இது பால்க்கு இந்த பால்க்கில் கால் உடனே வச்ச வரையே பல்ஸ் போய்க்கும் பல்ஸ் போய்க்கு விழுந்துட்ட கீழே ஒரு கட்டை அந்த சின்ன கட்டை இருக்குது பாருங்க அந்த கட்டை எடுத்து அவங்க அம்மா தள்ளுறாங்க முடியல அப்போ துராபு ஓடி அந்த பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வந்து தள்ளி விட்டு இந்த சைடில் வந்த பிறகு பையனை தூக்குறாங்க ஸ்பாட் இல்லை பல்ஸ் இல்லை அப்போவே பல்ஸ் இல்லை பையன் பல்சில்ல பையன் தூக்கணும் போது தலை தொங்கிடுச்சு பல்சில்ல கண்ணாடி போட்டு இருக்கிறான் எல்லாரும் இது பேக் இங்க பேக் எடுத்து அங்க இருக்கு பேக் பேக் இங்க தான் இருக்கு வர ஒண்ணும் இல்ல அழகா தூக்கிக்கினு

டெபாசிட் போறதுக்கோ பெனால்டி போறதுக்கோ கரெக்டா இருப்பாங்க அதுல சத்தியமா அதுல மிஸ் ஆகவே மாட்டாங்க ஒரு நூறு ஒரு ரூல்ஸ் இருக்கு ஆறு அடி கீழே பொண்ணு சொல்றாங்க இப்ப சொல்றாங்க ஸ்டேஷன்ல பாத்துக்கிட்டேன் ஒரு அடி கூட இல்லைங்க இது இந்த ரோடு வந்து சிமெண்ட் சிமிட் போட்டாங்கல்ல போன வாரம் தான் போன மாசம் போட்டாங்க அது போடும்போது கூட இது பாக்கல ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் தப்பு இருக்கு அது போடும்போது கூட இது பாக்கல இது யாரோட வேலை அவங்களும் அந்த எல்லாத்தையும் டே அந்த டைம் அந்த டேமேஜ் ஆனது இது யாருமே கவனிக்கல ஏற்கனவே அந்த பில்லர் இருக்குது அந்த பில்லர் இருக்குது அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பில்லர் இருக்கு அதில் வந்து மழை பெஞ்சா எப்பவுமே நைட் ஆயிடுச்சுன்னா பிளாஸ்ட் ஆகும் ஸ்பாட் வரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை தெரியும் வந்து பார்க்கலான்னு ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை

போகணும் நேரத்துக்கு நைட்ல காலை மடியில் பண்ணி இப்ப காலையில எஸ்பி வந்து கூப்பிட்டு ஸ்டேஷனில் போய் உட்காந்து பேசி எஃப்ஐஆர் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க நிவாரணம் பார்த்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் அவங்க சொன்ன அந்த பு இதனுடைய அடிப்படையில் அங்கே வந்து கணக்குறாங்க அவங்கக்கிட்ட சேர்மென் வந்தாங்க ரெண்டு பேரும் பார்த்து இந்த இந்த பில்லர் வந்து ஒரு வாரத்தில் நாலு தடவை வெடிக்கும் ஸ்பார்ட்னஸ் ஸ்பார்க் போகிறோம் புகை வரும் வந்த உடனே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம் சரி வந்து பாக்குறேன்னு சொல்லுவாங்க இது வரைக்கும் எந்த விதமான இல்ல கேபிள் எப்படி வெளியில இது வந்து பொதுமக்கள் அதிகமா புழங்குற இல்ல அதிகமா மக்கள் போவாங்க பசங்க விளையாடுவாங்க இந்த பக்கம் எப்படி கேபிள் இப்போ இபி வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சுதான் இந்த வேலை வேலையார் வந்து தானே அதுக்காக தானே இருக்கு அப்ப அவங்க வேலை செய்யலன்னா அவங்க அவங்களுக்கு வாங்கி உட்காந்துருக்காங்க கவர்மெண்ட் சம்பளம் தான மக்களுடைய ஒர்க் பண்ணதுல தான் வாங்குறாங்க சம்பளம் அவங்களுக்கு எதுக்கு அந்த போஸ்ட் அவரே இந்த வேலை செய்யறோம் இது ஏஇபி அந்த ஈபி டிபார்ட்மெண்ட் பார்க்கலனா வேற யார் பார்ப்பாங்க இந்த வேலை நாம இபி டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்றோம் போன் அட்டெண்ட் பண்றது இல்ல நீங்க எப்படி இந்த கம்ப்ளைன்ட் ஹெட்டா பண்றீங்க இல்ல என்ன மாதிரி பண்ணீங்க இல்ல டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க நான் கூலே பண்ண வேண்டியது இல்ல போன் பண்ணுவாங்க போன் பண்ணுவோம் அந்த 1931 முதல்ல இருந்து அப்போ வரைக்கும் அது வர்க் பண்ணல நம்ம என்ன பண்ணுவோம் ஏஐ நம்பருக்கு ஏஐ நம்பருக்கு அடிச்சுடுவோம் பத்து பத்து தடவை ஏழுக்கு போன் பண்ணாங்க ஒரு ஒன் ஹவர் கட்டி நேத்து அந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் ஒன் ஹவர் கட்சி தான் ஆள் வந்தாங்க ஆள் வந்து பாத்துட்டு தண்ணி நின்னுது எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு மெயின் மட்டும் ஆஃப் பண்ற ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க இப்போ இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இந்த பில்லர்லாம் இப்படி போடுறாங்களே